நேர்கள் அனைவருக்கும் சரிகமப நிகழ்ச்சியின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. அந்தரத்தில் பறந்தபடி என்னோடு நீ இருந்ததால் பாடல் பாடி அசத்திய சிவானி. சரிகமப சீசன் 5இல் அசந்து போன நடுவர்கள். ஜீ தமிழில் ஒளிபரப்பாகி வரும் சரிகமப நிகழ்ச்சிக்கு ரசிகர்கள் மத்தியில் அதிக பிரபலம் உள்ளது. இந்த நிகழ்ச்சி சீனியர் மற்றும் ஜூனியர் என இரண்டு பிரிவாக ஒளிபரப்பாகி வருகிறது. இப்போது ஒளிபரப்பாகும் ஐந்தாவது சீசன் 28 போட்டியாளர்களுடன் தொடங்கப்பட்டது. இதில் போட்டி போட்டு வரும் பாடகர்கள் அனைவருமே மக்களின் நெஞ்சை தொட்டுவிட்டனர். தேவயானி மகள் இனியா, சபேசன், சிவானி என பல ரசிகர்களுக்கு பிடித்த பாடகர்களாக உள்ளனர். ஒவ்வொரு வாரமும் ஒரு கான்செப்டில் போட்டிகள் நடந்து வருகிறது. அப்படி இந்த வாரம் டென் கொட்டா ரவுண்ட் என்பதால் போட்டியாளர்களுடன் செம பயிற்சி எடுத்து பாடி வருகின்றனர். அப்படி சிவானி என்னோடு நீ இருந்தால் பாடசாலை அந்தரத்தில் தொடங்கியபடி பாடி அசத்தியுள்ளார். அவரது பாடலை கேட்ட நடுவர்கள் வியந்து பாராட்டுள்ளனர். ஒவ்வொரு வாரமும் ஏதாவது ஸ்பெஷல் கெஸ்ட் நிகழ்ச்சிக்கு வந்து கொண்டிருக்கும் நிலையில் மெலோடி பாடல்களின் கிங் வித்யாசாகர் தனது குடும்பத்துடன் சரிகமப சீசனுக்கு வந்துள்ளார். அவர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பிரேமோக்கள் வெளியாக ரசிகர்கள் இந்த சீசனுக்காக ஆவலாக காத்து கொண்டிருப்பதாக கமெண்ட் செய்து வருகிறார்கள். இவ்வாறாக சரிகமப நிகழ்ச்சியின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.